மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 21வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று ஆகஸ்ட் மாதம் 6வது நாள் 2024. இன்றைய தினத்தில் காலை 10:45 முதல் 11:45 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் மாலை 3 மணி, அதாவது பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் உள்ள, அதாவது யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது தனுசு ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தினம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரியான கவனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி பொதுவாகவே இன்று ஒரு முக்கியமான ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்ணணும், இது மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் குறிப்பாக தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரக்காரர்கள் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமம். அதனால் நீங்கள் இரண்டு நட்சத்திரக்காரர்களும் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீர்கள் என்றால் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் குறிப்பாக மேஷ ராசியில் யார் இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில வீற்றிருக்கின்றார். குரு பகவானும் ரிஷபத்தில் இருக்காருங்க. அதாவது செவ்வாய் குரு ரிஷபத்தில் உள்ளார். கடகத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மற்றும் புதன், அதாவது புதாதி யோகத்துடன் இருக்கின்றார்கள். சிம்மத்தில் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று அதாவது சந்திரன் எங்கே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் பார்க்கும் பொழுது மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெறுகின்றார். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து குருவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக சந்திரன் இருக்காங்க இல்லையா, சந்திர பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று சிம்ம ராசியில இருக்காங்க. சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த அங்கே இருக்கக்கூடிய சந்திரனால் பலவித நன்மைகள் நிச்சயமாக நிகழும். அதுவும் குறிப்பாக இந்த வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே இன்னைக்கு சுமூகமாக முடியும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய வீடு பார்க்கணும் அல்லது புதிய கடை பார்க்கலாம், தேர்வு செய்யலாம். இது மாதிரியான விஷயங்களை இன்று நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்றால் சூப்பராகவே அமையும்.
இன்றைய தினத்தில் குறிப்பாக மாணவர்கள் அவங்களுடைய எஜுகேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஞாபகத்திறன் நல்லாவே செயல்படும். இன்று ஒரு சும்மா கிளாஸ் டெஸ்ட் இது மாதிரி வச்சா கூட நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க. இன்றைய தினத்தில் உங்களுடைய மூன்றாவது இடத்திற்கு அதிபதி புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிற ரொம்ப விசேஷம் சொல்லலாம். இதனால் உங்களுடைய சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு நன்மை உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு வந்து இன்னைக்கு சந்திர பகவான் எங்கே இருக்கார் தெரியுங்களா? அவர் இருக்கக்கூடியது வந்து சிம்ம ராசியில், அதாவது சுகஸ்தானத்தில் இருக்காரு. உங்களுக்கு அது ரொம்ப நல்ல ஸ்தானமே சொல்லலாம். பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு அவர் நல்லதை தருவார். குறிப்பாக உங்கள் ராசியிலேயே இன்று குரு மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்போது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் இனிதே முடியும். இன்றைய தினம் கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை மேலோங்கும். இருவரும் இணைந்து சில காரியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக முடிவெடுப்பீர்கள். அதன்படி செயல்படுத்தக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய தினத்தில் குறிப்பாக தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கறச்சு அவர் இருக்கக்கூடிய நிலை சூப்பராகவே இருக்காங்க. அதாவது பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையும் மிக சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கிறனால நிச்சயமாக இந்த மீடியா லைனில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்கள், ரிஷபராசியில் உள்ள அதாவது இந்த ஐடி லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு காலமாக இன்று அமைகிறது. வாழ்த்துக்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கறச்சா உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவங்க ராகு பகவான். இன்று பாகிஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். இன்றைய தினத்தில் உபஜயஸ்தானத்தில் சந்திர பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்று நடக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது இன்று அதாவது சிறு சிறு இந்த விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, அவங்களும் ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக, அதாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. போட்டிகளில் இது மாதிரி விஷயங்கள்லாம் பங்கேற்கிறாங்களா, பந்தயத்தில் பங்கேற்கிறவங்களுக்கெல்லாம் இன்று உங்களுக்கு சாதகமான நாள். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அதாவது அந்த இடத்துல புதன் பகவானும் சூரியனும் இருக்காங்க உங்களுடைய தனஸ்தானத்தில். அந்த தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரனும் உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் போது இந்த கமிஷன்ஸ் ஏஜென்சிஸ் லைன்லாம் ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு பணம், ஒரு கமிஷன் தொகை கிடைக்கும். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி பெறும். இன்றைய நாள் இனிதே அமைய வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்காங்க. அதாவது தனஸ்தானத்தில் சிம்ம ராசியில் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று உங்களுடைய ராசிக்கு அதாவது உபஜயஸ்தானத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானும், உங்களுடைய அதாவது முக்கியமான ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும் சஞ்சரித்து கொண்டிருக்கிறதுனால நிச்சயமாக என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் ரொம்ப ஒரு சுகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். மற்றும் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய தாயார், உறவினர்கள் மற்றும் தாயார் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் விரயஸ்தானத்தில் அயன சயன போகஸ்தானத்தில் இன்று வீற்றிருக்கின்றார். உடன் புதன் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் இன்று நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அவர் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு இன்று சிறப்பாகவே அமையும். இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய தேவைக்கேற்ற சில விஷயங்கள், முக்கியமான பொருட்களை வாங்கி குவிப்பது, உங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகள் என்று சொல்லக்கூடிய பொருட்கள், சாதனங்கள் எல்லாமே இன்று வாங்கக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. இன்றைய தினம் ஒரு முக்கியமான நபரை போய் சென்று பார்ப்பீங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு பல விதங்களிலும் ஆதாயங்கள் உண்டாகும். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கறச்ச இன்று சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். வியாபாரிகள் ஒரு நல்ல ஒரு நிலையை பெறுவார்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கறச்ச லாபஸ்தானத்தில் சூப்பராகவே இருக்காருங்க. அதனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், ப்ளஸ் இன்று சந்திரன் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கின்றார் கன்னிராசி அன்பர்களுக்கு. ஸோ இவங்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை ஒட்டுமொத்த கிரகத்தை வைத்து தான் எல்லா விஷயமும் நம்ம சொல்ல முடியுங்க. நிச்சயமாக கன்னிராசி அன்பர்களுக்கு தம்பதிகளிடையே பார்த்திங்கன்னா சிறு சிறு கருத்து மோதல்கள் வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து அனுசரித்து இருப்பது நல்லது. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நிலையும் அவங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். உங்களுடைய லாபஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கறச்ச உங்கள் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் லாபங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் நிச்சயமாக நஷ்டமாகாதுன்றதுக்கு காரணம் வந்து லாபஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பது நிச்சயமாக ஒரு நல்ல தொகையை உங்களுக்கு ஈட்டித்தரும். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமன் உறவு வழிகளில் நல்ல ஒரு அந்யோன்யமும் அவர்களால் உங்களுக்கு நன்மையும் உதவிக்கரமும் நிச்சயமாக நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களும் உங்களுக்கு பலிதமாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்காரு. அதாவது துலாம் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இன்று நீங்கள் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்குது. இன்றைய தினத்தில் உங்களுடைய அஷ்டமாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அவரும் வந்து உங்களுக்கு லாபத்தில் இருக்கனால இந்த இன்சூரன்ஸ் லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபத்தை இன்று ஈட்டி தர முடியும். அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, மெடிக்கல் பாலிசி வந்து உங்கள்கிட்ட வந்து போடுவாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்துல இருந்து உங்கள் ராசியில் பார்க்கறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அதனால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும், கவலை வேண்டாம். சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு ஒரு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு அந்த செவ்வாய் வந்து கடத்திர ஸ்தானத்தில் இருக்காங்க. ப்ளஸ் இன்னைக்கு சந்திரன் வந்து தொழில் ஸ்தானத்தில் விட்டிருக்கிறனால நிச்சயமாக ரொம்ப அருமையான ஒரு காலம்னே சொல்லலாம் இந்த காலகட்டம். அதுவும் இன்று குறிப்பாக மருத்துவர்கள், வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். வாக்கு தொழிலை பெற்றவர்கள் என்று பார்க்கும்போது இந்த ஆசிரியர்கள், வழக்கறிஞர் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாதகமான சூழல் என்று உண்டாகுதுங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு அப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மருத்துவர்கள்னா ஒரு ஆப்ரேஷன்ஸ் ரொம்ப அருமையாக சக்ஸஸ் ஆகும், நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், அடுத்தடுத்து நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நிலை உண்டு, பதவி உயர்வு உண்டாகும். இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும். இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கனால நிச்சயமாக பண வரவு பணப்புழக்கங்கள்லாம் உங்களுக்கு குறைவில்லைன்னே சொல்லலாம். எதிர்பார்த்ததுக்கு மேலே கூட வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை, அதாவது ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்திரஸ்தானத்தில் விட்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் எங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதாவது அஷ்டமஸ்தானம் அந்த நட்சத்திரங்களுக்கு எண்ணி பார்க்கும்பொழுது, அதாவது குறிப்பாக மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் சந்திராசிரமம்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்னு.
குறிப்பாக வந்து இப்போ ஒரு டாக்குமெண்ட்டில் ஒரு கையெழுத்து போடணும், முக்கியமான ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும், ஒரு கான்ட்ராக்ட் அதாவது என்ன சொல்லுவாங்க, அப்ளை பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. சுபகாரியம் என்று சொல்லுவோம் இல்லையா, கல்யாணம், இதே நட்சத்திரத்தில் இருக்கவங்க தயவு செஞ்சு அது மூலம் மற்றும் புராண நட்சத்திரக்காரங்க திருமணம் செய்து கொள்ளாதீர்கள் என்று யாராவது தப்பாக முகூர்த்தம் கூட குறிச்சிடலாம். ஸோ இந்த நாளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். அது மட்டுமின்றி இந்த பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இன்றைக்கின்னு பார்த்து மறந்துடுவீங்க முக்கியமான பொருளை, ஃபோனை கூட வீட்டில் வச்சுட்டு போயிடுவீங்க, திருப்பி வரணும், திருப்பி வரும்போது லேட் ஆகிடும் ஆஃபீஸ்க்கு. இது மாதிரியான சிறு சிறு தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேருவதால் நிச்சயமாக கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டும். உங்கள் உடைமைகளை பத்திரப்படுத்திக் கொள்வதும் நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது சந்திர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். இன்று நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே பல விஷயங்கள் நல்லதே நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகஸ்தர்கள் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கும் இன்று பொற்காலம் என்று சொல்லலாம். இன்று நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வும் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும். அதற்குண்டான வழிவகைகளும் உங்களுக்கு உண்டாகும். இன்றைய தினம் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு லாபத்தை அடைய முடியும். அது சொல்லுவாங்களே, இந்த ஸ்கிராப் வந்து ஏலத்தில் விடுறாங்க மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைனு, ஒரு கம்ப்யூட்டர் லைனு, கம்ப்யூட்டர் சைடில் இருக்கக்கூடிய பார்ட்ஸு, அதாவது ஹார்ட்வேரில் இருக்கவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்ட முடியும். இன்றைய தினத்தில் உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் யார் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவங்க ரொம்ப அருமையாகவே இருக்கார். நிச்சயமாக பணவரவுக்கு பஞ்சமில்லை. இன்று தாயார் மூலியமாக நல்ல ஒரு ஹெல்ப், அதாவது அவங்க உதவிகரமாக இருப்பாங்க உங்களுடைய தொழிலுக்கும் சரி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் சப்போர்ட்டாவது உங்களுக்கு அவங்க தருவாங்க. கவலை வேண்டாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். அது ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருந்தாலும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குறிப்பாக பார்த்திங்கன்னா அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன மாதிரி உத்தியோகஸ்தர், இந்த பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்ணுவாங்களே அவங்களுக்கும் சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் லைனில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு கம்பெனி இருக்கும், அந்த லைனில் இருக்கவங்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப இது வரைக்கும் தொந்தரவு கொடுத்தவங்களாம் கூட ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்க தேவையில்லாமல் இவங்ககிட்ட எதுக்கு வச்சுக்கணுன்ற மாதிரியும் நிலைமை இன்னைக்கு உருவாகும். உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. இன்று அவர்களாகவே முன்வந்து உங்களுக்கு உதவிக்கரமும் முன்னிட்டுவார்கள்.
இன்றைய தினம் கணவன் மனைவி உறவில் ஒரு அன்பு அந்யோன்யம்லாம் கூடக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்று இருவரும் இணைந்து சில முக்கியமான விஷயங்கள்லாம் செய்வீங்க. அதற்கெல்லாம் ஏற்ற நாளாக கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. இன்றைய நாள் அருமையாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் இவங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கவும் சூழல் பார்க்கும்போது உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த வயிறு உபாதைகள், நெஞ்சரிப்பு, நெஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பிட்ட டைஜஷன் ஆகலை, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எண்ணெய் பதார்த்தங்களை தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுவும் குறிப்பாக 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து இதை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப நல்லது. கூடுமான வரை இந்த காய்கறிகள் இது மாதிரி விஷயத்தை சாப்பிடுங்க. அதாவது எளிதில் ஜீரணமாகக்கூடிய விஷயங்களை உணவில் உட்கொள்வது நல்லது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உணவுகளை வந்து உட்கொண்டால் மிக சிறப்பு. இன்று தம்பதிகளிடையே பார்க்கும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உருவாகும். ஆனால் உடனுக்குடன் வந்து நீங்கள் சமாதானப்படுத்திடுவீங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்கறீங்கன்னா, ஜோதிட கருத்துக்கள் பற்றி இந்த நிகழ்ச்சியில் ஒரு தலைப்பை பற்றி இன்று அலசலாம் என்று சொல்லலாம். வாருங்கள். இன்று நம்ம ஜோதிட கருத்துக்களில் நம்ம தொடர்ந்து ஒரு தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன தலைப்பு அப்படின்னு பார்க்கறச்ச, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சீற்றங்கள், அதாவது நீரினால் வரக்கூடிய அழிவுகள் பற்றியும் மற்றும் இந்த தண்ணீரில் கண்டம் சொல்லுவாங்கல்ல, அதை பற்றின விஷயங்களை பற்றி தான் பேச போகிறேன். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச, குறிப்பாக வந்து இப்போ கேரளாவில் தற்பொழுது நடந்திருக்கு இல்லையா, இந்த நிலச்சரிவு சம்மந்தப்பட்ட விஷயம். இதற்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் நீங்கள் கேட்கறது புரியுறது. இதற்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு ஜோதிடம் சொல்லுவாங்க இல்லையா, நாட்டிற்குண்டான ஒரு ஜோதிடங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சில கிரகங்களுடைய இணைவு, பார்வை, இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது தான் இது மாதிரி இயற்கை சீற்றங்கள் நிகழும், பெரிய பேரழிவு என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக நகரும். இதற்கு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னடா அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இது நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தாலுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ சென்னையில் அந்த மாதிரியான எந்த சூழலும் நடக்கலை. அது குறிப்பிட்டு இப்போ கேரளாவில் மட்டும்தான் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு இல்லையா. இதற்கு முதல்ல நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு அஸ்ட்ராலஜராக பார்க்கும்பொழுது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்று பொதுவாகவே இந்த சனி செவ்வாய் இருக்குல்ல கிரகங்கள்ல, பொதுவாக நான் எல்லா கிரகங்களும் இருக்குது. குரு பகவான் இருக்காங்க, சந்திர பகவான், சுக்கிர பகவான், இந்த கிரகங்கள்லாம், அப்புறம் புதன் பகவான், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகங்கள்னே சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாப கிரகங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு யார் யாரெல்லாம் அப்படின்னு காரணம் அப்படின்னு பார்க்கறச்ச சூரியன், செவ்வாய், ராகு, கேதுக்கள், சனி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாபகிரகங்களும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பாபகிரகத்தில் அப்படின்னு பார்க்கறச்ச என்னென்ன பிளானட்ஸ் என்ன மாதிரியான விஷயத்தினால இது மாதிரி நடந்திருக்கலாம் ஒரு அனுமானம் அப்படி செய்யும்பொழுது இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பலம் அதிகமான மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். தட்சிணாயனம் என்பது அந்த ஆடி மாதம் இருக்குல்ல, ஆடி மாதத்துலேருந்து வரக்கூடிய மார்கழி மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் என்றாலே என்ன? மழை, மாரி. சந்திரன் என்றாலே என்ன எதை குறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ங்க, அது பேசிட்டே போகலாம். இது வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு காலகட்டம் சொல்லுவாங்க. சந்திரன்னா நீர் கிரகம்னு சொல்லுவாங்க. மழை மாறி என்றாலே என்ன? மழை தான் குறிக்கும். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பவர் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நெருப்பால் அழிவுகளை பெறல பார்த்தீங்கன்னா இப்போ நான் நடந்த ஒரு அழிவே வந்து பார்த்தீங்கன்னா நீரினால் வந்தக்கூடிய அழிவு. எந்த மாசத்துல அப்படின்னு பார்க்கவும் கரெக்டாக சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த ஆடி மாசத்துல தான். சந்திரன் என்றாலே நீர் சம்பந்தப்பட்ட கிரகம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பேரழிவுக்கு காரணங்கள் அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கு அப்போ எந்தெந்த கிரகங்கள் இருக்கு மேட்ச் ஆகணும் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே இந்த மாசத்துல எல்லாமே கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும். செவ்வாய் வந்து ஒன்றும் மாறல. அப்படி இருக்கக்கூடிய நிலை வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இன்னும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அங்கிருந்து யாரை பார்க்கிறார் அது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த இடத்த பார்க்குறாங்கன்றது. செவ்வாயும் சனியும் ஒரு இடத்த பார்க்குது அப்படின்னாலே அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக ஆகும். சனி செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பார்க்குது. இப்போ விருச்சிகம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நீர் ராசின்னு சொல்லுவாங்க, பெண் ராசின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்திர ராசின்னு சொல்லுவாங்க. அது மண் சம்மந்தப்பட்ட மண் அந்த இடத்த பார்க்கும்போது அது நீரால், அதாவது மண் சரிவு, நிலச்சரிவு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கும் இந்த சனி செவ்வாயோட பார்வை மோசமான ஒரு விஷயங்க. இது வந்து என்னன்னா உலக நாடுகளுக்கும், இப்போ இங்கே மட்டும் கிடையாது, இப்போ எந்தெந்த நாடு இருக்கோ அந்தந்த ஏரியாலையும் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கோம்னா டக்குன்னு கேரளா பற்றி பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரி வேறு வேறு இடத்துலையும் நடந்துட்டு இருக்கோம். ஸோ வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இது மட்டும் அது பார்த்தீங்கன்னா இதை பற்றி இன்னும் சொல்லிட்டே போனால் இதை வந்து இறந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 90% எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக அவங்களுக்கு நீரில் கண்டம் இருந்தே ஆகணுங்க. தண்ணில் கண்டம் சொல்லுவாங்கல்ல, நீரால் அழிவு, அவங்களுக்கு உயிர் போகுது அப்படின்னா இவ நிறைய பேர் படகுல போவாங்க, டக்குன்னு மூழ்கி தவறி விழுந்து இறந்துருவாங்க. அதே படகுல ஒருத்தன் வந்து தப்பிச்சிருப்பான், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ நிலச்சரிவுல வந்து எல்லாமே ஒன்றும் சாகலை, நிறைய பேர் உயிர் பிழைச்சிருக்காங்க. 1:30 மணிக்கு நைட்டு வந்து எங்க சேலத்துலேருந்து ஒருத்தர் வந்து வந்தாராம் கேரளாவுக்கு. வந்த வீட்டுக்கு வந்தோடனே எல்லாமே படுத்துருவாங்க. தூங்கும் போது யாருக்குமே எதுவும் தெரியாதுல்ல ஜென்ரலா. அந்த பையனுக்கு வந்து டக்குன்னு அந்த கட்டில் அசையது ஃபீல் பண்ணிட்டு டக்குன்னு அம்மாவையும் அப்பாவையும் எழுப்பி விட்டுட்டான். உடனே அம்மா உள்ள ஏதோ சவுண்ட் இருக்கு கேட்குதுன்னு சொல்லி பார்த்தா யானைலாம் வந்து இதுவாக டக்குன்னு இப்படி வெளியே வந்து திறந்து பார்த்தா அவ்வளோ தண்ணி உள்ளே அடிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம உயிர் பொழைச்சா போதும் சொல்லி அந்த பையன் வயதான பெற்றோர்களை வந்து இழுத்துட்டு வெளியே வந்திருக்கான். அப்போ அந்த மூணோட உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு.
அன்னைக்கு அவங்க வந்து அசால்ட்டாக தூங்கியிருந்தாங்கன்னா அவங்களும் இறந்துருப்பாங்க அந்த நேரத்தில். இவன் பாருங்க சேலத்துல இருந்தவன் இங்கே வந்து அப்பா அம்மா உயிரை காப்பாத்துறதுக்காக வந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்போ இவங்களுக்கு அந்த நீரிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமும் ஆயுள் ஸ்தானம் ரொம்ப பலமாக இருந்தால் தான் அவங்க தப்பிச்சிருக்க முடியும் ஒரு விஷயம் இருக்குது. இதான் விஷயங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் இதெல்லாம் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த ஒரு குரூப் போய் சேரும், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு வந்து நிறைய பேர் போய் அங்கே போய் சென்று இது மாதிரி நடந்திருக்கு. சரி, இது மட்டுமா அப்படின்னு பார்க்குறச்ச கரெக்டாக அதை வந்து அப்பா அம்மா அலர்ட் பண்ணி கட்டிலாம் ஷேக் ஆகும்போது சாமான் பார்த்தோன்னா நம்ம உயிர் பொழைச்சா போதும்னு சொல்லி 3 பேருமே வெளியே வந்து மேலே ஏறி ஏறி டக்குன்னு நிலப்பகுதிக்கு வந்து அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு சேஃப் ஆயிட்டாங்கன்றது இன்றைக்கி கூட நான் பார்த்தேன். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு ஏன் நீரில் கண்டம் இல்லையா, ஏன் இருந்தாலும் நான் போகணும், நிறைய பேர் வந்து சேஃப் ஆகிருக்காங்க. ஸோ அப்போ வந்து தண்ணீர் அவங்கவுங்க ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் நமக்கு கெட்ட விஷயங்கள், இப்போ அஷ்டமஸ்தானம்ன்றது அஷ்டமாதிபதின்றது ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருந்துச்சுன்னா என்னது நெருப்பால் கண்டம், செவ்வாய் இருந்தாலும் அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட ஃபயர் ஆக்சிடென்ட்ஸில் இறந்துடுறாங்க, கேஸ் வெடிச்சு ஏசி வெடிச்சு இறந்துடுறாங்க, அது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்ப்பீங்களே. அதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக அமைப்புகள் தான் மெயினாக. வந்து அந்த ஜாதகத்தில் இப்படி இந்த வழியில் போகணுன்றது விதி இருந்தால் நிச்சயமாக இது மாதிரி ஆகும். இதற்கு வந்து சொல்லுவாங்க, ஒரு கதையை கூட இருக்கு. ஒரு வராக மிகிரர் பற்றி உங்களுக்கு தெரியுங்களா? வராக மிகிரன்றவர் ஒரு ஜோதிடர். ஏன் அந்த பெயர் வந்துச்சு தெரியுமா அவருக்கு? அவர் வந்து ஒரு ராஜாக்கு குழந்தை பிறந்திருக்கு. பிறந்தோன்னே அந்த ஜாதகத்தை இவர் எழுதியிருக்காரு. இறந்த அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த பையனுக்கு இந்த வயதில் கண்டம் இருக்கு, எதனால கண்டம் அப்படின்னு பார்க்குற பன்றியால் கண்டம் உள்ளது, பன்றி வந்து ஆள் இவருக்கு வந்து பிரச்சனையாயிடும் சொல்லி வந்திருக்கு. இதை வந்து ராஜா கிட்ட சொல்லிடுறாரு. அதனால அவங்க அப்பா என்ன, அந்த ராஜா என்ன பண்ண, நம்மளுடைய பையன் இளவரசன், அவன் எப்படி வளர்க்கப்படுவான்னு சொல்லி செல்லமா வளர்த்து வெளியவே அனுப்பாம அரண்மனையில அப்படி ராஜபோகமா அந்த குழந்தைய தூங்க வச்சிருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்றியோட இது இருக்கு இல்லையா, இப்பதான் வந்து பன்றிக்கெல்லாம் அந்த கொம்பு இல்லை, அந்த காலத்துல இருந்திருக்கு போல இருக்கு. கரெக்டா அந்த பன்றியோட இது வந்து அழகா அழகா அந்த நெஞ்சில வந்து விழுந்து அந்த குழந்தை செத்து போயிடுச்சு. ஒரு பொம்மை தான் அது. என்ன பொம்மைன்னு பார்த்தீங்கன்னா அது பன்றி முகம் உள்ளது. அதாவது என்ன, பன்றியால் இறப்புன்னு அது போட்டிருக்கு அப்படின்னும் பொழுது அதனாலதான் வராகம் அப்படின்றது என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அது வராகர் சுவாமி கூட தெரியும் இல்லையா, வராகி அம்மன்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பெயர் அன்றிலிருந்து வராக மிகிரர் என்ற ஒரு ஜோதிடர் ஆயிட்டார். கரெக்டா சொன்னார்னு சொல்லிட்டு. ஏன்னா இறப்புன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது எங்க இருந்தாலும் வரும், அதான் விஷயம். எந்த ரூபத்தில் வருதுன்றது வராகம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது பன்றியால் வரும்னா அதே மாதிரி பன்றியால தான் அந்த குழந்தை இறந்துச்சு. அதே மாதிரி தாங்க இவங்களுக்கு நீரினால் கண்டம்னா அது எங்க இருந்தாலும் தண்ணி அங்க நிச்சயமா பிரச்சனை ஆயிருக்கும். நீரினால் கண்டம்னா ஒருத்தவங்க மருந்து குடிக்கிறாங்களா, அது ஒரு நீரால கண்டம் வர்றதுதான்.
சொல்லுவாங்க இல்லையா, மருந்து குடிச்சிட்டான் அப்படின்வாங்கல்ல, அப்போ அதுவும் நீரால் வரக்கூடிய கண்டம். ஸோ வந்து இப்போ ஜாதகத்தில் நமக்கு இது மாதிரியான கிரகங்கள் இருக்குன்னா இது மாதிரி இடத்துல ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். இந்த நீர்நிலைகள்லாம் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ சொல்கிறோம் இல்லையா, டூர்லாம் போகிறாங்க அப்படின்னும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கரெக்டாக நீர்வீழ்ச்சியெலாம் இருக்கும். நீர்வீழ்ச்சி அப்போ பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப இன்னும் உள்ளே போகலாம், இன்னும் வேணும் வேணும் ரொம்ப அந்த ஆசைப்பட்டு அதுக்குள்ளேயே போய் குளிக்கணும்னு சொன்னால் அதெல்லாம் டேஞ்சரஸான விஷயங்கள். அங்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கூட நம்ம வந்து ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு கதை. அப்பா அம்மாவும் காப்பாற்ற போய் அவங்களும் விழுந்து செத்தவங்களாம் இருக்காங்க. இப்போ அதுவும் ரீசெண்டாக தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மகன் இறந்துட்டான்னு சொல்லி அப்பா போய் குதிச்சு இறந்த இது ரெண்டு பேரும் உயிரிழப்போட எங்கள் ரிலேஷன்ஸ்லேயே இருக்காங்க. இது மாதிரி எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து நீரினால் பிரச்சனையும் போது ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்னெலாம் போகக்கூடாது. இந்த செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் போயிட்டு அந்த பீச் ரொம்ப இது அங்கே போய் ஸ்லிப்பாகி விழுந்து இறந்தவங்களும் இருக்காங்க. ஒரு சின்ன ஃபோட்டோவாலெல்லாம் உயிர் போயிருக்கு. இதெல்லாம் ஒரு தேவையாங்க. அதனால வந்து நமக்கு இது வந்து நீரினால் கண்டமோ, நீருன்னு இல்லை, பொதுவாக நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கிறது நல்லது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பினால் கண்டமோ அவங்க இன்னும் அந்த இடத்துல ரொம்ப பயந்து இருக்கணுன்ற மாதிரி. இப்போ நெருப்புன்னும் போது கேஸ் ஃபேக்ட்ரியில் இருக்க ஒர்க் பண்ணுறவங்க இவங்களாம் கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டிய ஒரு விஷயங்க. அதாவது இப்போ ஃபயர் இதுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆக்சிடென்ட், இந்த பட்டாசுலாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க இது மாதிரி விஷயங்கள் இருக்கும். அது இன்னும் நான் டெய்லி ஒரு கிரகங்கள் வச்சுலாம் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.